நான் இப்போ அறிவுபூர்வமா மட்டும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பேசுறேன். எந்த புக்ஸ்லயுமே இல்லாத மாதிரி பூமியிலே மானிட மகனுக்கு பாவங்களை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து எதுலையுமே இல்லை அங்கிள். எந்த கடவுளுமே வந்து நீ என்ன கர்மாவா இருந்தாலும் பர்மாவா இருந்தாலும் நான் வந்து மன்னிக்கிறேம்மா உன்னை அப்படின்னு சொல்லவே இல்லை. அடுத்தது வந்து என்னை நம்புகிறவர்கள் என்னை போலவே காரியங்களை செய்வார்கள், ஏன் என்னை விட மிகப்பெரிய காரியங்களை செய்வார்கள். ஒரு கடவுள் வந்து என்னை விட நீ பெரிய பெரிய காரியம் பண்ணுவ அப்படின்னு எங்கேயுமே இல்லை. நான் உங்களை நண்பர்கள் என்று அழைக்கிறேன். எந்த மதத்திலையும் எந்த ஞானியும் எந்த யாருமே வந்து நீ வந்து என் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லவே இல்லையா அங்கிள். நான் படிச்ச வரைக்கும் கண்டிப்பா என்னுடைய ஒரு சிற்றறிவுக்கு நான் எதையா மிஸ் பண்ணியிருப்பேனா இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா நான் படித்த வரைக்கும் நான் வந்து படிக்கல. ஸோ இது எல்லாமே வந்து என்னை வந்து நிமிர்ந்து பார்க்க வச்சது. ஐயோ யாரோ இருக்காங்கப்பா, நம்ம எப்பேற்பட்ட படுகுழியில பாதாளத்துல பாவ